கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சிறப்பு மிகுந்த ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய முக்கவிஞர்கள், முக்கவிகள் என்று சொல்லி அழைக்கப்பட்டவர்களில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு போன்றே கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் இரண்டாவது பைஆவில் கலந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்றதாகவும், மேலும் போர் முனைகளில் தன்னுடைய பங்களிப்பை செய்தவர்கள். அதே நேரத்தில் ஒரே ஒரு போர் போருக்காக வேண்டி அவர்கள் கலந்து கொள்ளாமல் பின்வாங்கியதன் காரணமாக மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். அவர்களை போன்ற நிலையிலுள்ள அனைவரும் அந்த பாடத்தை கொண்டு படிப்பினை பெறக்கூடியவர்களாக மாறினார்கள், மாறுவார்கள். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய மன்னிப்பை சம்பாதித்து கொண்ட, ஏன் அவருடைய விவகாரத்தில் குர்ஆனில் அல்லாஹு தஆலா வசனம் அருளி அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கியதாக அவர்களை தூய்மைப்படுத்திய ஒரு சஹாபியாகவே இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த வரலாற்று நிகழ்வு, தபூக் நோக்கி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தில் வெளிக்கிளம்பி சென்ற நேரத்தில் இவர்கள் குறித்த அந்த போரில் கலந்து கொள்ளாமல் பின்வாங்கிவிட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். அங்கே பெரிய போர் எதுவும் நடைபெறவில்லை. மீளவும் வந்தார்கள். வந்ததற்கு பின்னால் பள்ளி வாயிலில் வைத்து மக்களை சந்திக்கும் வழக்கம் உடையவர்களாக இருந்தார்கள்.
வழமை போன்று மக்கள் மக்களை சந்தித்தார்கள், மக்கள் வந்தார்கள். பலவீனமானவர்கள், நியாயமான காரணமுள்ளவர்கள் காரணம் சொல்லி தன்னுடைய அந்த வருத்தத்தை தெரிவித்தார்கள். இவர்கள் திறமையான ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒருவராக காணப்பட்டார். எனினும் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து மற்றவர்கள் பொய் சொன்னதை போன்று சிலர் அதில் பொய் சொன்னார்கள், நியாயமற்ற காரணங்களை நயவஞ்சகர்கள் கூறினார்கள். ஆனால் இவர் அந்த இடத்தில் தன்னை அந்த அந்த தன்மைகளில் இருந்தெல்லாம் தற்காத்து கொண்டு உண்மையை சொன்னார்கள். சுருக்கமாக இந்த நிகழ்வை நான் கூறுகின்றேன். அந்த உண்மைக்கு பின்னால் அவர்கள் பண்படுத்தப்பட்டார்கள். ஐம்பது நாட்கள் மொத்தமாக சமூக பகிஷ்கரிப்பு செய்யப்பட்டார்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் கடந்த அந்த நாட்களை பற்றி திருமறையை எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், ஹத்தா இதா வாகத் அலைஹிம் அல் அர்து பிமா ரஹுபத் வதாகத் அலைஹிம் அன்ஃபுசுஹும் அன்ஃபுசுஹும் வதன்னு அன்ன வதன்னு அல்லா மல்ஜஅ மினல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ் அவர்களுடைய அந்த மனோ நிலைமையை பற்றி கூறுகின்றான். உலகம் சுருங்கி விட்டதை போன்று, ஒடுங்கி விட்டதை போன்று, அவர்களுக்கு நடந்து திரிந்து போய் பார்ப்பதற்கு பார்க்கும் அளவுக்கு உலகம் விஸ்தீர்ணம் இல்லாமல், அது அவர்களுக்கு சொகுசாக அமையாமல் ஏதோ அவர்களை ஒரு இடத்துக்கு முடக்கி போட்டதை போன்று, மேலும் உள்ளத்தளவிலும் இதை இன்னும் ஒரு விதத்தில் புரிந்து கொள்வதாக இருந்தால், எங்களுக்கு மிகவும் விருப்பமானவர்கள், நெருக்கமானவர்கள் முக்கியமான நிகழ்வுகளில் எங்களை ஒதுக்கிவிட்டால், தூரமாக்கிவிட்டால் எங்களுடைய உள்ளத்தின் குமுறல்களும் வேதனைகளும் எப்படி இருக்கும், அதைவிட பன்மடங்கு அதிகமாகவே இங்கு காணப்பட்டது. ஆனால் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுடைய மிகப்பெரிய மன்னிப்பை எதிர்பார்த்து காத்திருந்ததன் காரணமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகப்பெரிய மன்னிப்பை குர்ஆனில் உறுதி செய்கின்றான். சும்ம தாப அலைஹிம் லியதூபு, அவர்களுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதற்காக அல்லாஹு தாலா அவர்களுக்கு மன்னிப்பை வழங்குகின்றான், மன்னிப்பை வழங்கினான். அல்லாஹு தாலா கருணையாளன், அதிகமாக மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் என்று சொல்லி தௌபா எனும் ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூற்றி பதினெட்டாவது வசனத்தில் இந்த நிகழ்வு குறிப்பிடப்படுகிறது.
கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை வரலாற்றின் நீண்ட விசாலமான பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகளை படிக்க உங்களை அழைத்தவனாய் விடைபெறுகின்றேன். இவர்கள் ஹிஜ்ரி ஐம்பது அல்லது ஐம்பத்தி ஒன்றில் வஃபாத்தாகியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சஹாபியருடைய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.